அமிழ்த நினைவுகள். கடந்து வந்த பாதையில் பெரியதாக எதுவும் சேர்க்கவில்லை. பள்ளி பருவத்தில் பருவம் மாறியது, நினைவுகள் பெரியதாக இல்லை. கல்லூரி பருவம் அது என் வாழ்வின் பொற்காலம். விடலை கண்ட கனவு எல்லாம் கிடைத்த இடம் அதுவே. கிண்டல் கேலி பார்த்தேன், அதில் பிரியாத நட்பு சேர்த்தேன். வாய்விட்டு பேச வாய்ப்பு இங்கு. வெளியே சென்று உணவு உண்டது புதுமையே எனக்கு. கற்றுக்கொண்டது படிப்பு மட்டுமல்ல, எதிர்பார்ப்பில்லா உறவும் மகிழ்ந்தும் பகையில்லாத பாசமும் நினைவில் அசை போடும். வயதுக்கு வந்தேன் என்று சொல்ல காதல் முளைத்த காவிய கதைக்களம். கலை பிறந்து வாழ்ந்த இடமும் வெற்றி கண்ட இடமும் சாதித்த உணர்வு கிடைத்தது. அது எப்போதும் எனக்கு கனா காணும் காலங்களே. கவிதைக்கு உயிர் கொடுக்கும் கற்பனையில்லா காதலே. இன்னும் இருக்கு சொல்ல. உடைந்து போன நாளும் திடமாக மாறிய இடமும் இருக்கு. மறுபக்கம் கண்டேன். அவ்வளவு அமைதியாக இருந்தது இல்லை. கண்முன்னே வலி தரும் கத்தி அறுத்து காயம் வடுவாக மாறியதை எப்போதும் தொட்டு பார்க்கிறேன். ஏமாற்றம் தந்த நட்பும் காதலும் உடைந்த கண்ணாடியில் பார்த்த முகம். இன்பம் மட்டும் இல்லை, துன்பத்தையும் ரசித்தேன் கண்ணீரில். உறவு என்று உணர வைத்த இடமும் சில காலை வாரிவிட்ட இடமும் மன்னிக்கும் மனமும் பரவாயில்லை, பழகிவிட்டது என்றும்.
காதல் கவிதை கிடைத்த இடம், கண்ணீர் துடைத்த இடம், கடந்து செல்ல வைத்த இடம், களை பிடித்த இடம், கவிஞனாக உலகத்தை பார்க்க உருவாக்கிய உன்னதமான இடம் என் கல்லூரி பருவம். அமிழ்த நினைவுகள் சாகும் வரை இவையெல்லாம் சந்தோஷம் எனக்கு. என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் என்றும் கவிஞன் பெல் மணி.